Welcome to Mr.Sulfikar YouTube channel. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி நாளில் ஒரு மாபெரும் மது ஒழிப்பு மாநாடை நடத்துவதற்காக நேற்றைய தினம் அறிவிப்பு செஞ்சார். அது பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அறிவிப்பு செஞ்சார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசும்போது, மது ஒழிப்பு கொள்கையில் யார் யார் இருக்கிறார்களோ, ஒத்த கருத்துடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த மாநாட்டில் கலந்துக்கலாம், ஏன் அதிமுக கூட கலந்துக்கலாம், திமுகவுக்கும் மது ஒழிப்பு கொள்கை இருக்கிறது, அதிமுகவும் மது ஒழிப்பு கொள்கையில் இருக்குது, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எல்லாரும் கலந்துக்கலாம், அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாரு. இதை தொடர்ந்து ஒரு பெரிய விவாதம் அரசியல் களத்துல ஒரு போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறாரா அப்படிங்கிற ஒரு கருத்தும், திருமாவளவன் திமுகவை பயமுறுத்துகிறாரா அப்படிங்கிற ஒரு கருத்தும், உண்மையிலேயே திருமாவளவன் இந்த மது ஒழிப்பு கொள்கையை அரசியலுக்காக செய்கிறார்களா, இல்லை அவருடைய உண்மையான நோக்கம் மது ஒழிப்புல இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் கிளம்பி இருக்கிறது. அதை பத்தி தான் நம்முடைய பார்வையை இந்த வீடியோல பேச போறோம். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஒரு சின்ன பிளாஷ்பேக். 2016 சட்டமன்ற தேர்தல், திமுக அதிமுக கூட்டணிக்கு இடையில மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி ஒரு மூன்றாவது அணி கூட்டணி அமைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, தேமுதிக இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு எதிர்பார்த்த அளவிற்கான வாக்குகளை அவர்கள் பெறவில்லை. ஆனா அந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி உருவாக்குவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த மது ஒழிப்பு தான். எப்படின்னா, உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஒரு காந்தியவாதி சசி பெருமாள் சொல்லக்கூடிய ஒரு காந்தியவாதி இருந்தார். அவர் மது ஒழிப்பு களத்துல வந்து மிக தீவிரமாக பணியாற்றி வந்தார். அவர் ஒரு முறை கன்னியாகுமரி மாவட்டத்துல உண்ணாமலை கடைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு டாஸ்மாக் கடைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறார். எப்படின்னா, டவர்ல ஏறி, செல்போன் டவர்ல ஏறி ஒரு போராட்டம் நடத்துறார். அந்த போராட்ட களத்துல அவர் உயிர் நீத்துறார். அந்த போராட்ட களத்துல மேல இருந்து டவர்ல இருந்து அவர் இறந்துடுறார். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. அந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குச்சு. மதுவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பொதுமக்களும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குச்சு. ஏன்னா தொடர்ந்து மது அந்த சசி பெருமாளுடைய அந்த பிரச்சனை, அவர் இறந்தது, அதை டிவியில காமிச்சது, அந்த ஸ்பாட்லேயே வந்து மருத்துவமனைக்கு வைகோ வந்தது, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த தமீம் அன்சாரி வந்தது, அவர்கள் அதோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை tamilnadu ஃபுல்லா இருக்கக்கூடிய கட்சிகள் கட்டமைச்சது. அந்த நேரத்துல தான் கோவலனுடைய அந்த ஊத்தி கொடுத்த உத்தமி அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை ஹேண்டல் பண்ணி ஒரு பாடின ஒரு பாடல் வந்து விமர்சனம் ரொம்ப வைரலாகி அதனால் கோவனும் கைது செய்யப்பட்டார்.
இப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் திமுக உட்பட அத்தனை எதிர்கட்சிகளும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய மறியல் கடையடைப்பு நிகழ்வெல்லாம் நடத்துறாங்க. அதற்கு பிறகு மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி இவர்கள் சேர்ந்து மக்கள் நல கூட்டு இயக்கம் சொல்லி ஒரு இயக்கத்தை ஃபார்ம் பண்ணி மது ஒழிப்பு, பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி ஒன்றாக இணைந்து போராட்ட களத்தை முன்னெடுத்து வந்தார்கள். இதுல 2016 சட்டமன்ற தேர்தல் வரும்போது இவர்கள் இந்த கூட்டு இயக்கத்தை வந்து கூட்டணி, தேர்தலுக்கான கூட்டணியாக மாற்றும் போது மனிதநேய மக்கள் கட்சி இதிலிருந்து விலகுது, தேமுதிக கட்சி வந்து உள்ள வருது. உள்ள வந்து விஜயகாந்த் வந்து முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு எதிர்பார்த்த அளவிற்கான வாக்குகளை அவர்கள் பெறவில்லை. ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மக்கள் நல கூட்டணியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பெரிய அளவிற்கு இந்த மது ஒழிப்பு சம்பந்தமா போராட்ட களங்களை முன்னெடுத்ததா தெரியல. அங்கங்க வந்து ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும்போது இல்ல லோக்கல்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க. ஆனா மிக தீவிரமாக மது ஒழிப்பு கொள்கையை முன்னிறுத்தி போராட்டம் செய்ததாக கருதலாம். ஆனா அதே நேரத்தில் திமுக கூட்டணியோட அவர்கள் 2019 இணைகிறார்கள். இந்த காலகட்டத்தில் வந்து அதிமுக வந்து இவங்க சீண்டும் போது தீவிர மது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திமுகவும் பேசிச்சு, கூட்டணி கட்சிகளும் பேசிச்சு. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு திமுக மது ஒழிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி திமுகவும் பேசல, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் பேசல. இப்ப நேரடியாக நேரா ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து மது ஒழிப்பை பத்தி பேசினாங்க. இந்த நிலையில தான் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம். கள்ளச்சாராயம் குடித்து பல பேர், பல கூலி தொழிலாளிகள் இறந்தது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தியது. இது மீண்டும் சாராயத்திற்கு எதிரான ஒரு பேசு பொருளாக தமிழ்நாட்டில் மாறுச்சு. அந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் இருந்த மனிதநேய மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எல்லாம் மதுவுக்கு எதிரான போராட்டங்களை வந்து முன்னெடுத்தார்கள். அந்த போராட்ட களத்திலே திருமாவளவன் சொன்னாரு, இன்னைக்கு மது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கணும், நாங்க வந்து அதை முன்னெடுத்திருக்கணும், இன்னைக்கு நாங்களும் அதுக்கு ஒரு காரணம்ங்கிறத அவர் தெளிவா சொல்லிட்டு தெளிக்கூடிய காலத்துல மதுவுக்கு எதிராக போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாநாடு நடத்துறது வழக்கம். அந்த வகையில இந்த முறை இந்த மாநாட்டை வந்து madhu olippu maanaadu அப்படிங்கிற தலைப்புல காந்தி ஜெயந்தி அண்டை அக்டோபர் 2ஆம் தேதி நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு அறிவிப்பை நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல திருமாவளவன் நடத்துறார். இப்படி அவர் அறிவிப்பு செய்யக்கூடிய நேரத்துல அவர் சொல்றாரு, திமுகவுக்கு மது ஒழிப்பு கொள்கை இருக்கிறது, அதிமுகவுக்கு மது ஒழிப்பு கொள்கை இருக்கிறது இப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளையும் சொல்றாரு. அப்ப மது ஒழிப்பு கொள்கை யாருக்கு தான் இல்ல, அப்ப யார் தான் டாஸ்மாக நடத்துறா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கு வருது. அது வேற விஷயம். அப்படி பேசுறாரு. பேசும்போது இதுல யார் யார் கலந்துக்கலாம்னு சொல்லும்போது ஏன் அதிமுக வரையிலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாயிடுச்சு. என்ன அப்படின்னா, திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கிறார், இவர் அதிமுக கூட்டணிக்கு போக போறாரா, அதிமுகவை நெருங்குகிறாரா அப்படிங்கிற ஒரு டாக்கு வருது. ஸோ அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். முதல்ல திருமாவளவன் இந்த மாநாடை, madhu olippu maanaadai உண்மையிலேயே மனப்பூர்வமாக மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில செய்கிறார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. என்ன ஏன் அப்படின்னு சொன்னா, கடந்த 4-5 வருடங்களாக இது சம்பந்தமா எங்கேயுமே பெருசா அவங்க பேசுனது மாதிரியே தெரியல. திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மதுவை ஒழிக்கணும்னு சொன்னா நம்ம ஒரு மாநாடு நடத்தினா மட்டும் போதுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டுல மது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு தகுதி வாய்ந்த ஒரே கட்சி அப்படின்னா மனிதநேய மக்கள் கட்சி தான். ஏன்னா இந்த கட்சியில ஒரு கொள்கை இருக்கிறது, மனிதநேய மக்கள் கட்சியில உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் மது அருந்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, பதவி வகிக்கக்கூடியவர்கள் அல்ல. உறுப்பினராகனாலே மது இருக்கக்கூடியவர்கள் கட்சியில உறுப்பினராக வர முடியாது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொள்கை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாருமே மது அருந்த மாட்டார்கள் அப்படிங்கிறதான் கான்செப்ட். இப்போ உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவருக்கு மதுவை ஒழிக்கணும், மனப்பூர்வமாக மதுவை ஒழிக்கணும் அப்படின்னா அவர் முதல்ல கொண்டு வர கூட்டம் என்னங்கிறது, தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடியவர்களே மதுவை விரும்பக்கூடாது, மதுவை அருந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். அவர் அடிப்படை உறுப்பினரே வந்து மதுவை அருந்தக்கூடாது அப்படின்னு கொண்டு வரணுங்கிறது சொல்லல. ஆனால் குறைந்தபட்சம் இந்த மாவட்ட அளவுல நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களாவது மது பழக்கத்திற்கு உள்ளானவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வந்தார்னா நிச்சயமாக அவருடைய கட்சியிலே வந்து அந்த மது பழக்கம் அப்படிங்கிறது வந்து கம்மியாகும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பல கட்சிகள் வந்து மதுவுக்கு எதிராக, டாஸ்மாக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு ஆளை கூட்டுவதே பாட்டில கொடுத்தா கூட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமா பாக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் உண்மையிலேயே மதுவை ஒழிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்துச்சுன்னா திருமாவளவன் இந்த ஒரு கொள்கையை வந்து தன்னுடைய கட்சியில வந்து அமுல்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நம்முடைய கோரிக்கை. ரெண்டாவது ஒரு விஷயம், இவர் அதிமுகவை நெருங்குகிறாரா அப்படின்னு கேட்டா இந்த மீட்டிங்ல அவர் பேசும்போது அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொன்னார். ஏன் அப்படின்னா அதிமுக ஒரு எதிர்க்கு தரப்புல இருக்குது, இவர்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள். இந்த கூட்டணியில இருந்து கொண்டே அவர் வந்து இந்த மாநாடை நடத்தும் போது இது கொள்கை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறதுனால தேர்தல் வேறு, இந்த கொள்கை வேறு. அதனால மது ஒழிப்பு கொள்கையில் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்க அதிமுகவும் இதுல கலந்துக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். சும்மா ஒரு மாநாடு நடத்தினோன்னா வந்து கலந்துக்க மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி முறைப்படி அந்த கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்தா அவர்கள் வந்து கலந்துக்குவாங்களா கலந்துக்க மாட்டாங்களா, அதற்கு பிறகுதான் அதிமுகவோடு இவர் நெருங்குகிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுது, திருமாவளவன் திமுகவை பயமுறுத்துறார் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஏன் அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே வந்து திமுகவினுடைய அமைச்சர்களோ அவர்களோ மதிப்பது கிடையாது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்.
நாகப்பட்டினத்துல அவருடைய கட்சி கொடி கூட ஏத்துறதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த பிறகுதான் அவருடைய கட்சி கொடியை ஏற்றக்கூடிய சூழல் இருக்குது. பல இடங்கள்ல தலித் சமூக மக்களுக்கு எதிரான அட்ராசிட்டி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அதை அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல வந்து தலித் ஊராட்சி தலைவர்கள் அவர்களுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்களே கட்டுப்பட மாட்டேன், அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இது திமுக தலைமை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே பெரிய பிரச்சனையாக இருந்தக்கூடிய காரணத்தினால இப்படி இவர்கள் ஒரு தெனாவட்டாவே இருக்கிறாங்களே அப்படின்னா நம்ம வந்து இவர்களை தான் நம்பி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் திமுக இருக்குதா, இல்ல நாங்க எங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்துறதுக்காக அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அதிமுக பக்கத்துல ஒரு துண்டை போட்டிருக்கிறாரு ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆளுநர் கொடுத்த எந்த தேநீர் விருந்திலையும் திமுக கலந்துக்கல. அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மாநில சுயாட்சிக்கு எதிராக ஆளுநர் செயல்படுகிறார், இன்னொரு பேரலா ஒரு அரசாங்கத்தை நடத்த முயற்சி செய்கிறார், அதனால ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து அவர் கொடுக்கக்கூடிய இந்த தேநீர் விருந்துல கலந்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. திமுக மட்டுமில்ல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் 2024 ஆளுநருடைய அழைப்பு, தேநீர் விருந்துக்கு அழைப்பு வந்தும் திமுக கலந்து கொள்ளாது அப்படின்னு சொல்லி முதல்ல தகவல் வந்துச்சு. ஆனா ரெண்டாவது பார்த்தா முதல்வரும் சபாநாயகர் அமைச்சர்கள் போய் அதுல கலந்துகிட்ட நிகழ்வு நடந்துச்சு. ஏன் அவர்கள் கலந்து கொண்டார்கள் சொன்னா, கருணாநிதி அவர்களுடைய ஒரு நாணயம் வெளியீட்டு விழாவை வந்து திமுக நடந்துச்சு. அரசு நிகழ்ச்சின்னு சொல்றாங்க. அதனால வந்து பிஜேபி ராஜ்நாத் சிங் வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய அளவில் அழைப்பு இருந்தது மாதிரி தெரியல. ஆனா பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அரசு அப்படி வந்து திமுக வந்து பிஜேபியோட ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்துச்சு. இப்ப இங்க என்னன்னா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே தொடர்ந்து கடந்த 10 வருஷமா அதிமுகவை எந்த இடத்துலயுமே அவர்களோட ஒரு தொடர்புல இருக்கல. உதாரணமா என்ன, இப்போ ஒரு இடத்துல ஒரு கட்சி சார்பா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. உதாரணமா ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறாங்க, அல்லது ஒரு மருத்துவ முகாம் ஒரு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நடத்துதுன்னு வைங்களேன். அப்ப அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா ஒரு திமுக எம்எல்ஏ இருந்தா அவரை சீஃப் கெஸ்டா அழைப்பாங்க. ஆனா அதே நேரத்துல அதிமுகவா இருந்தா கெஸ்டா அழைக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு ஒரு பொது நிகழ்ச்சி தான் இருந்தாலும் அவர்களை அழைக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு திமுக கூட்டணி வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுகவை எந்த வகையிலுமே சீண்டாம இருந்தக்கூடிய நேரத்துல திமுக என்ன பண்ணுச்சுன்னா, தன்னுடைய ஒரு நிகழ்வுக்காக பிஜேபியோட சமரசமா போறதை வந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் தெளிவா பாக்குறாரு. அப்போ உனக்கு தேவைன்னா நீ யாரு கூட வேணாலும் சேர்ந்துக்கலாம், நாங்க சேரக்கூடாதா, எங்களுக்கும் தேவைன்னா யாரு கூட வேணாலும் நாங்க சேருவோம், அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணியை அதிமுகவுக்கு லேசா போட்டிருக்கிறார். அதான் அதிமுகவும் இந்த மாநாட்டுல கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசினதனுடைய அடிப்படையில திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார்.
பிஜேபியோடையும் நீங்க சேர்ந்து உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் இணைந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவதாக இருந்துச்சுன்னா நாங்களும் வந்து மற்ற கட்சிகளை வந்து சேர்த்துப்போம். இங்க யாருமே தீண்டத்தகாதவர்கள் கிடையாது, அதிமுகவும் தீண்டத்தகாதவர்கள் கிடையாது, அவர்களோடு இணைஞ்சு பணி செய்யலாம். அரசியல் ரீதியாக கொள்கை கூட்டணி வேறு, அதே நேரத்தில் அரசியல் நிலைப்பாடு வேறு. மக்கள் பிரச்சனைக்கு ஒன்றிணைந்து பணி செய்வதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிற ஒரு முதல் ஸ்டெப்பை வந்து திருமாவளவன் எடுத்திருக்கிறாரு. இது உண்மையிலேயே திமுக கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சமீபமா சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வலுவான கட்சியாக வளர்ந்து வந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பொதுவாக அழிஞ்சிட்டு தான் இருக்குது. பல கட்சிகள் பாதி பேர் திமுக காரனாவே மாறிட்டான், அது வேற விஷயம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல திமுக கூட்டணியில இருந்தாலும் திமுகவால விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து கபலீகரம் பண்ண முடியல. அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர்கள் தன்னுடைய தனித்துவத்தை வந்து எப்பவுமே காமிச்சிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் ஒரு சில தவறுகள் இருந்துச்சுன்னா அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள். அந்தந்த மாவட்டத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா திமுகவுக்கு எதிராகவோ அமைச்சர்களுக்கு எதிராகவோ இருந்துச்சுன்னா கூட அதற்கு வந்து அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில தான் அவர்கள் இருக்கிறார்கள். திமுகவால் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து முழுமையாக கபலீகரம் செய்ய முடியல, தனித்தன்மையோடு அவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த கட்சி வேற எந்த கட்சியோட போய் கூட்டணி வச்சாலும் அந்த கூட்டணிக்கு ஒரு வலு இருக்கும். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட திமுக கூட்டணிக்கு நேர் எதிராக ஒரு வலுவான கூட்டணி இல்லாததுதான் திமுகவுடைய வெற்றிக்கே காரணம். ஏன்னா அதிமுகவும் பெரிய கூட்டணி இல்ல, பிஜேபியும் பெரிய கூட்டணி இல்ல, சிதறி போனதுனாலதான் திமுக ஜெயிச்சுது. அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரி ஒரு கட்சியும் அல்லது மற்ற கட்சிகளும் சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரே நேரத்தில் ஒரே கூட்டணியை ஒரே ஒரு பெரிய கட்சியை வந்து ஆதரித்தார்கள்னா அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கணக்கு. இப்படியும் ஒரு எச்சரிக்கையை வந்து திமுகவுக்கு கொடுத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், திமுக கடந்து வந்த பாதையில செஞ்சது மாதிரி அதே செயல்களை செய்கிறார்களா, இல்ல கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து அட்ஜஸ்ட் பண்ணி அந்த கட்சிகளுடைய உரிமைகளை கொடுத்து அவர்களையும் சேர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறார்களா, அல்லது திருமாவளவன் அதிமுகவோடு இணைந்து அங்க ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்திக்க போறாங்களா, அல்லது விஜயினுடைய தலைமையில ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்குது, அந்த கட்சி திருமாவளவன் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒன்றிணைந்து அரசியல் களத்தை பங்கிட போகிறாரா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.